Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சுடைய டே ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டாக வந்து என்னுடைய வெயிட் என்னன்னு செக் பண்ணிடலாம். வெயிட்டை பார்க்கும்போது ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போதே கொஞ்சம் பயம் இருக்கும், என்னடா அது கூட காட்டுமோ கம்மியாக காட்டுமோன்னு. நேற்றை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கம்மியாக காட்டுது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் சொல்கிறது, ஒரு டைம் வந்து ஒரு half K G one K G increase ஆகி காட்டுதுன்னா நம்ம வந்து அதுக்கு ஃபீல் பண்ணிக்கக்கூடாது. ஆக்சுவலாக நம்மளுடைய வெயிட்டை வந்து நம்ம குறைக்கிறோமோ இல்லையோ, நம்ம ஃபிட்னஸ் ஆகணும், ஹெல்த்தியாக இருக்கணும். அதை மைண்ட் பண்ணிக்கின்னு நீங்கள் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸீடு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் என்னடா இது ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று ஜீரக வாட்டர் குடிக்கணும், இல்லைன்னா வந்து கொள்ளு குடிக்கணும், இவங்கன்னா தினமும் காலையில் ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி குடிக்கிறாங்களேன்னா, எனக்கு என்னென்னா வந்து நான் வந்து தொடர்ந்து வந்து ஒரே இதுவாக வந்து நான் குடிச்சிருக்கேன். இப்போ லெமன் லெமன் வித் ஹனி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரா வித் லெமன், இஞ்சி, இதெல்லாம் தனித்தனியாக போட்டு நான் நிறைய டைம் வந்து குடித்து என்னுடைய ரிசல்ட் வந்து இருக்குது. நான் வந்து இது எதுக்காக இப்படி வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று குடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய பாடி கண்டிஷனுக்கு வந்து நான் நான் இருக்கிற லாஸ்ட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் கேஜ் தான் இப்போ வந்து நான் லாஸ் பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என் பாடி வந்து ஹீட் ஆகாமல் நான் பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஒரு நாளைக்கும் இப்போ கொள்ளு தொடர்ந்து குடிக்க முடியாது என்னால், இஞ்சி போட்டு லெமன் போட்டு தொடர்ந்து குடிக்க முடியாது. அதனால் நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று குடிச்சிட்ருக்கேன். பட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஜீரகம் வித் லெமன் குடிக்கிறீங்கன்னா அதை ஒரு வாரம் பத்து நாளைக்கு தொடர்ந்து குடிங்க. ஃப்ளாக்ஸீட் குடிங்கன்னா அதையும் வந்து தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாள் குடிங்க. அதுக்கப்புறம் வந்து கொள்ளு குடிக்கிறீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொள்ளு குடிச்சிட்டே இருங்க. இல்லை க்ரீன் டீ குடிக்கிறீங்களா, தினமும் காலையில் க்ரீன் டீ மட்டும் குடிங்க. இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நான் வந்து ஃப்ளாக்ஸீடு தான் வந்து குடிக்க போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாங்களா? லன்ச் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அவரைக்காய் சாம்பார், அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல். இது கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. எதனாலன்னா அதோ முட்டை வேறு வச்சுருக்கேன் நான். அதனால் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா திராட்சை. இதுதான் வந்து இது பெரிய பாப்பாவுக்கு. சின்ன பாப்பாவுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா வந்து அவரைக்காய் சாம்பார். இது வந்து சாப்பாட்டிலே ஊற்றி எடுத்துகிட்டு போயிடுவா எப்போவுமே. ஏன்னா மிக்ஸ் பண்ணி தனியாக பாக்ஸ் ஓப்பன் பண்ணி சாப்பிட முடியாது அப்படின்றதால. அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்கு திராட்சை வந்து தொட்டுக்கு வந்து முட்டை தான் எடுத்துகிட்டு போகிறா. ஏன்னா ரெண்டு எடுத்துகிட்டு குழந்தையால சாப்பிட முடியாது. இப்போ கொத்தரங்காவும் கொடுத்து அமிச்சுனா பொரியல் கொடுத்து அமிச்சுனா சாப்பிட முடியாது அப்படின்றதால முட்டை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிறா. ஈவினிங் வந்து கொத்தவரங்காய் சாப்பிட்றம்மா அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கா. என்னம்மா ஈவினிங் வைமா, எனக்கு கொத்தவரங்காய் பிடிக்கும் பாப்பாவுக்கு, அதனால் அப்படியே வைமா. இப்போயே வந்து காய் தான் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்ருக்கா. வெறும் கொத்தவரங்காவும் சாதத்தையும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்ருக்கா. முட்டை நான் எப்படி வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இந்த மாதிரி தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சு அதில் வச்சு நான் வந்து மிக்ஸ் பண்ணிடுவேன். சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இந்த இந்த கிரேவியோட சா அது கிரேவியாக தொக்கா அதோட வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். அவ்வளோதான், பாக்ஸ் பேக் பண்ணிடுறா. இதுதான் எங்கள் வீடு மதியம் லன்ச்சு. காலைல டிஃபன் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களாம் வந்து ரைஸே சாப்பிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் ஏதாச்சும் பண்ணணும். இதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடு. சாம்பார் ஏன் இவ்வளோ இருக்குன்னா நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருவேன். ஏன்னா ஈவினிங் பிள்ளைங்க வந்தாங்கன்னா வந்து தோசை ஊற்றி சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருவேன் நான் சாம்பார்.
நைட்டுக்கு ஆயிடும்.
ம் நைட்டுக்கு வேணும்னா வச்சுக்கலாம். இல்லை ஈவினிங்கே காலி ஆகிடுச்சு. மதியம் நான் இன்னும் அப்பாவுக்கு வேறு லஞ்ச் கொடுக்கணும். அப்பாவுக்கு ஊற்றிட்டு நானும் சாப்பிட்டு மீதி எவ்வளோ இருக்கோ ஈவினிங் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டு சரியாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். நாங்கள் சாப்பிட்ருவோம், நாங்கள் சாப்பிட்ருவோம்.
இது பார்த்திங்கன்னா அவருக்கு லஞ்ச் கட்டியாச்சு. சாம்பார், பொரியல், சாதம். அவர் தான் அவர் முட்டை மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டார். ஏன்னா மஞ்சள் கருவெல்லாம் போட்டு சாப்பிட்டாரு, அதனால் முட்டை எடுத்துகிட்டு போக மாட்டார். எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் கேரட் தான் வந்து ஒரு பெரிய கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் எல்லாம் லைட்டாக இது செதுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கேரட்டில் மேலே அந்த ஒரு மாதிரி வேர் மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மிக்சியில் மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு நல்லா வந்து கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த சக்கை மட்டும்தான் இருக்கணும், மற்றது எல்லாமே சாறு எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் இப்போ கூட வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு ஆஃப் பவுல் வந்து திராட்சை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிர் முளைக்க வச்சது. அதுக்கப்புறம் ஒரு நாலு வந்து கிரே இதுவும் எடுத்திருக்கேன், லைன் டேட்ஸ் எடுத்திருக்கேன், டேட்ஸு. இதுதான் இன்றைக்கி வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு, ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், உங்களுக்கு பசியும் எடுக்காது. அந்த முளைக்கட்டி பயிரெல்லாம் வந்து சாப்பிட்டிங்கன்னா வந்து சீக்கிரம் பசி எடுக்காது. இதுக்கு நடுவில் நான் எதுவுமே சாப்பிடல, டேரெக்டாக வந்து நான் லஞ்சு தான் சாப்பிட்றேன் இப்போது. சாமை ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங்கே பார்த்துருப்பீங்க என்ன சாம்பார் அப்படின்ட்டு. ஆமாம், அவரைக்காய் சாம்பார் தான். பார்த்தீங்கன்னா சாப்பாடே நான் அவ்வளோதான் வடித்தேன், கரெக்டாக போயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியல் வந்து கொத்தவரங்காய் பொரியல், முட்டை நீங்கள் பார்த்த மாதிரி காலையிலேயே நான் தான் பண் பண்ணியிருந்தேன். அந்த முட்டை பார்த்திங்கன்னா நான் ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. ஏன்னா அதில் மஞ்சள் கருவில் வந்து ரெண்டு பீஸில் இல்லை, அவர் சாப்பிட்டாரு எங்கள் வீட்டுக்காரர். அதனால் நான் ஒயிட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதே நீங்கள் ரெண்டு முட்டை முழு முட்டையும் எடுத்துக்கிறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகும். அதனால் சொல்கிறேன். மஞ்சக்கரு இல்லைன்னா கொஞ்சம் லேசாக தான் இருக்கும், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நான் வந்து வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய வந்து மதியம் லஞ்சு.
கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா வந்து நல்ல மசாலாவோட, சில பேருக்கு வந்து கசக்குதுன்னு சொல்கிறீங்க. நான் வந்து எப்படி வேர்க்கடலை போட்டு செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் மசாலா போட்டு செஞ்சாலும் எங்களுக்கெலாம் கசக்கிறதில்ல. குழந்தைங்க கூட நல்லா சாப்பிட்றாங்க. பட் எங்களுக்கு வந்து இது ஓகேவாயிடுச்சு, ரொம்ப பிடிச்சும் போயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான லஞ்ச் சாப்பிட்லாம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி முட்டை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு இப்போல்லாம். ஜஸ்ட்டு தொக்கு மாதிரி வச்சுட்டு அதில் மிக்ஸ் பண்ணும்போது அந்த தக்காளி வெங்காயத்தோடைய மசாலாவுடைய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இறங்கியிருக்கா, அதனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் வெள்ளரிக்காய். இதுவே பார்த்திங்கன்னா வயிறு ரொம்ப ரொம்ப ஃபில்லிங் ஆகிடும். நம்ம இதை தாண்டி வேறு எதுவுமே நம்ம சாப்பிடவே தேவையில்லை, இது மட்டுமே போதும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆக்சுவலாக வந்து எவ்வளோ தேவையோ அதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. திரும்ப அடுத்த டைம் போட்டு சாப்பிடாதீங்க. நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் சரி, நிறைய உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை வந்து ஒரே பிளேட்டில் ஒரே டைம் வச்சுக்கோங்க. செகண்ட் டைம் போட்டு சாப்பிடாதீங்க. அப்படி செகண்ட் டைம் நம்ம போட்டு சாப்பிட்றோம்னா அளவு தெரியாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ருவோம். அது நம்ம எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலும் அது வெயிட் போட தான் செய்யும். நம்ம வெயிட் லாஸ்க்கான ஃபுட்டு இப்போ வெள்ளரிக்காய் எடுத்திங்கன்னா கூட அஞ்சாறு வெள்ளரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா வெயிட் போட தான் செய்யும் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து நம்ம சாப்பாட்டு ஐட்டத்தில் அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் எப்போவுமே. சரி, இப்போ போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்து பசங்களை போய் கூட்டிகிட்டு வர வேண்டியது தான். டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு.
ஈவினிங் பசங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு காஃபி தான் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கொஞ்சமானா அந்த சின்ன கப் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈவினிங் ஏதோ டீ காஃபி குடித்து பழகுனவங்களுக்கு இதை மிஸ் பண்ண முடியாதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பால் கம்மியாகவும் தண்ணி அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க மெயினாக.
காலையில், சாயந்தரம், நைட்டு, மதியம் எத்தனை வேளை கொடுத்தாலும் இங்கே ஒரு ஆள் சாப்பிட்டுனே இருக்கும். ஆ அதுக்கு தான் சாம்பாரை வச்சு விட்டுறது நிறையா. எப்போ வேணாலும் சா தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கங்கன்ட்டு.
தோசை மாவு காலியாக தோசை மாவு காலியாக போகுது.
காலையும் சாம்பார் வச்சு. ஆமாம், காலியாக போகுது. ரெண்டு நாளைக்கு மாவு அரைக்காமல் விடணும்.
ஆஹா.
ம்.
பசங்க சாப்பிட்டுட்டு வீட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் படிக்க போனாங்க. எக்ஸாம் அப்படின்னு நாலுலேருந்து வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரலாம், வந்துட்டு உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நான் சொல்லித்தரேம்மா, அது வரைக்கும் படிச்சுட்டு இருங்கம்மான்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன படிக்கிறாங்க அப்படின்ட்டு டெஸ்ட் எழுதி வைக்கணும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேர்த்துருச்சு. இன்றைக்கி லெக் ஒர்க் அவுட்டு செமையாக வெயிட் போட்டதால் எனக்கு வெயிட் போட்டு நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணேன் இன்றைக்கி. வந்துட்டு எனக்கு வந்து நைட்டு டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் மதியம் சாப்பிட்டதும் சரி, ஈவினிங் கொஞ்சம் காஃபி குடித்ததும் ஹெவியாக ஃபீல் ஆச்சு எனக்கு. அதனால் நான் பார்த்தீங்கன்னா வந்து கருப்பு திராட்சை தான் நான் எடுத்திருக்கேன். கருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆரஞ்சு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். வாழைப்பழம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். பட் வந்து நான் ஒன்று தான் சாப்பிட்டேன், ரெண்டாவது என்னால் சாப்பிட முடியல.
Dash are you?
Who are you? யார் நீ கேட்குறல்ல, யார், அந்த யார் தான் ஹூ. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. Which, which எதுக்கு யூஸ் ஆகும்?
Near.
எந்த புக்கு, எந்த book?
எந்த.
Which book are you reading கேட்குறோம்ல. Dash book are you reading?
Which.
Which book are you reading? புரியுதா? Where are you going அது கேட்குறோம்ல, நீ எங்கே போற, எங்க எங்க போற. அப்போ டேஷ் are you கோயிங்னா where are you going?
Where.
ஓகேவா? நெக்ஸ்ட் கேட்டா dash does went. Where dash does she went?
Where.
Where does she went? புரியுதா? ஆ, இந்த மாதிரி நான் அவங்க டேஷ் கொடுத்து கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இந்த மாதிரி சைனஸ் கொடுத்துருவாங்க. ஆ, இந்த மாதிரி.
பார்த்தீங்கன்னா பாப்பாவே பெரிய பாப்பாவே சின்ன பாப்பாவுக்கு ஓரளவுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவா. இப்போல்லாம் என்னை எதிர்பார்க்கறதே இல்லை, அவளுமே படிக்கிறா, அவள் சின்ன பாப்பாவுக்கும் சொல்லி கொடுத்துட்றா அவள். அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வறுத்து சட்னி அரைச்சிட்டேன். சட்னி அரைச்சிட்டு அவருக்கு வந்து சப்பாத்தி சப்பாத்தி தான் மாவு ஏற்கனவே பிசைஞ்சது இருந்தது, அதனால் ரெண்டு சப்பாத்தி வந்து நான் போட்டு கொடுத்துட்டேன் அவருக்கு. என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவசரத்துக்கு செய்ய முடியாது, டக்குன்னு மாவு பிசைய
Is Diwali. Diwali is
ஆலங்காட்டவர்,
முடியலன்னு நினைக்கிறவங்க.
celebration on October or November.
Veerapur Caldwell Caldwell Veeramamunivar போன்றவர் தமிழ்நாட்டின் ஈர்த்த பெருமைக்கு உரிய
It is the it is the it is the என்னம்மா?
It is the it is the யோசி நல்லா.
அதான் ரோசினா.
ம்
It is the it is the
வெளியே வந்து ஃப்ரீயாக உட்காந்துட்டியா?
இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம்.
சட்னி எத்துனட்டா? இரு.
போட்டு
என்ன நீ சொல்ற? வெளியே கூட்டமா சாப்பிடாது.
காத்தோட்டமாக சாப்பிட்றாங்க ஃப்ரீயாக. இப்போ பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்பாத்தி எல்லாம் வேண்டாமா, என்ன ரீசன்னா நேத்தம்மா நைட்டு சப்பாத்தி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. சரி கோதுமை அதிலே தான் மாவை கரைச்சி தோசையை ஊற்றுறோம்னா ஆ அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு என்னையோ நேற்று சாப்பிட்டது இன்றைக்கி சாப்பிடக்கூடாதுன்ற மைண்டு போல். சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோசையை ஊற்றினா நிறைய பேர் கோதுமை தோசை வரலன்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் எப்போவுமே கோதுமை தோசை கரைச்சி ஊற்றுறேன் சூப்பராக. ஆனால் நீங்கள் வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க, சப்பாத்தி அளவுக்கு நல்லா வெந்துடும். அதாவது வந்து ரொம்ப வழவழன்லாம் இருக்காது, சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னே இருக்கும் தோசை நான் செஞ்சேன்னா. அதனால் பசங்களுக்கு வந்து கோதுமை தோசைனா சாப்பிட்ருவாங்க. வேர்க்கடலை சட்னி வச்சு அவங்களும் ரெண்டு பேர் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பாவம் அவருக்கு நான் வந்து கழுவாமல் பாத்திரத்தெல்லாம் அப்படியே போட்டுட்டுனா அவர் மார்னிங் எந்திரிச்சு கழுவுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நைட்டே வாஷ் பண்ணிவிடுவேன். என்னால் மார்னிங் வாஷ் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரமும் சாப்பிட்டு முடிச்சது, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு வந்தது எல்லாத்தையும் போட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நான் எப்பயும் போல் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி திரிப்பலா குடிச்சிட்டு தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த டயட் வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து நான் அடுத்த நாள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் என்னுடைய வீடியோஸ் வந்து கண்டினியூவாக பார்க்க முடியும். Okay friends, இது வரைக்கும் நீங்கள் வந்து புதுசாக என்ன வீடியோ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் வீடியோ <laughs> முழுசாக பாருங்க, பார்க்காம வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு சிலர் வந்து என்ன இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கமெண்ட் போடுறீங்க. அது பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா வந்து தள்ளி விட்டு வேறு வீடியோ பாருங்கள். சரி, பாய்.